தமிழ் தேசியம் தமிழ் மண்ணில் நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு அரசியல் திராவிட கட்சியிலிருந்து குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தமிழ் தேசிய கட்சியை உருவாக்கியவர் இவேக்கு சம்பத் பெரியாருடைய உடன்பிறந்த சகோதரரின் மகன் ஆகவே தமிழ் தேசியம் பேசுவதில் யாருக்கும் இங்கு மாற்று கருத்து இல்லை மாப்போசியாக இருந்தாலும் சரி அதனை தொடர்ந்து பல தமிழ் அறிஞர்களும் சரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி நீண்ட காலமாக தமிழ் தேசியத்தை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் அந்த வகையில சீமானவர்கள் முன்னெடுக்கிற தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்றிருக்கிறோம் வாழ்த்தியிருக்கிறோம் எங்களுக்கு இப்போதும் மாற்று கருத்து இல்லை ஆனால் அவர் பேசுகிற அரசியலில் பெரியார் வெறுப்பு என்பது ஆழமாக இருக்கிறது பெரியாரை அம்பலப்படுத்தி அவருடைய பிம்பத்தை தகர்த்து அவர் இங்கே கட்டி எழுப்ப விரும்புகிற தேசியம் தமிழ் தேசியமா என்கிற கேள்வி எழுகிறது பெரியார் சனாதன எதிர்ப்பு என்கிற கோணத்தில் இருந்துதான் திருக்குறளையும் பார்த்தார் சிறப்பதிகாரத்தையும் பார்த்தார் தமிழ் மொழியின் சிறப்பையும் அப்படித்தான் அவர் அணுகினார் அந்த கோணத்தில் பெரியாரை பார்க்க வேண்டுமே தவிர பார்ப்பனர்கள் எப்படி பெரியாரை விமர்சிக்கிறார்களோ அதை போலவே அவரும் விமர்சிப்பது என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது உச்சபட்சமாக பாரதி விழாவிலே அவர் பங்கேற்ற போது பிராமண கடப்பாரை கொண்டு திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்று சொன்னார் பாரதி விழாவிலே பங்கேற்றதற்காக நாங்கள் விமர்சிக்கவில்லை நானே புதுச்சேரியில் ஒரு பாரதி விழாவில் பங்கேற்று உரையாற்றியிருக்கிறேன் தில்லி தமிழ்ச்சங்கம் நடத்திய பாரதி விழாவில் பங்கேற்று உரையாற்றியிருக்கிறேன் பாரதியை நாம் ஒரே கோணத்தில் மட்டுமே அணுக முடியாது அவரிடத்தில் சாதி ஒழிப்பு சிந்தனைகளும் மேலோங்கி இருந்தன என்பதை யாரும் மறுக்க முடியாது பெண் விடுதலை தொடர்பான கருத்தியலும் அவரிடம் இருந்தது என்பதை நாம் ஏற்கிறோம் ஆனாலும் அவருடைய அரசியலில் நமக்கு முரண்பாடான பகுதிகளும் உண்டு பாரதியாருடைய அரசியலில் ஆனால் இன்றைக்கு சீமானவர்கள் பேசுவது திமுக என்கிற ஒரு தேர்தல் கட்சியை மட்டுமே எதிர்க்கவில்லை அது ஒரு இவர் ஒரு தேர்தல் கட்சி அது ஒரு தேர்தல் கட்சி அவர் அடிப்படை தத்துவத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார் விளிமுறையை மக்கள் உயர்த்தி பிடிக்கும் பெரியார் அரசியல் அம்பேத்கர் அரசியலாகவும் மார்க்சி அரசியலாகவும் இருக்கிறது என்பதுதான் எங்கள் புரிதல் ஆகவே இவர் பெரியார் அரசியலை எதிர்க்கிறார் என்றால் அம்பேத்கர் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளையும் அவர் விமர்சிக்கிறார் எதிர்க்கிறார் தகர்க்க விரும்புகிறார் என்றுதான் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது எனவேதான் தமிழ் தேசிய கடப்பாறை கொண்டு நான் இந்த திராவிட இயக்க அரசியலை வீழ்த்துவேன் என்று சொல்லியிருந்தால் அதிலே ஒரு பொருள் இருக்கிறது அர்த்தம் இருக்கிறது பிராமண கடப்பாறையை கொண்டு நான் திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் இவர் பிராமணர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சிக்கிக் கொண்டாரோ என்கிற கவலை இருக்கிறது அவர்கள் பேசுகிற அத்தனையும் அப்படியே இவர் தன்னுடைய பாணியில் பேசுகிறார் சொல்லப்போனால் எச் ராஜா பேசுகிற அரசியலை அப்படியே பேசுகிறார் அல்லது குருமூர்த்தி விரும்புகிற அரசியலை அப்படியே பேசுகிறார் ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்கிறதோ அதை பிரதிபலிக்கிறார் இந்த நிலையிலிருந்துதான் விடுதலை சிறுத்தைகள் அவருடைய கருத்தை நாங்கள் விமர்சித்தோமே தவிர மற்றபடி அவர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட எந்த வெறுப்பும் இல்லை உள்நோக்கமும் இல்லை காங்கிரஸ் வந்து அதிகாரப்பூர்வமான நான் மங்களூர் தொகுதியிலே தேர்தலில் போட்டியிட்டது திமுகவோடுதான் கலைஞர் எங்களிடத்திலே வெளிப்படையாக பத்திரிகையாளரிடம் சொல்லுகிற போது அப்போதே நான் சொன்னேன் பாஜக இருக்கிற அணியில் நாங்கள் சேர வாய்ப்பில்லை என்று ஒரு பேட்டியில் சொன்னதை வைத்து கலைஞர் சொன்னார் நீங்கள் தான் கூட்டணி வைத்துக் கொள்ள போகிறீர்கள் எங்கள் கூட்டணி இடம்பெற்றுள்ள எல்லா கட்சிகளோடும் நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற தேவையில்லை என்ற ஒரு கருத்தை சொல்லி எங்களை அழைத்து பேசி அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அவரோடு கூட்டணி வைத்தோம் அன்றைக்கெல்லாம் பாஜகவுக்கு சொல்லுவதற்கு கூட பேர் சொல்லுவதற்கு கூட ஆள் கிடையாது ரெண்டாயிரத்தி ஒன்னு எனவே ரெண்டாயிரத்தி ஒன்னு மங்களூர் தொகுதியிலே நாங்கள் பெற்ற வாக்குகள் விசிகா வாக்குகளும் திமுக வாக்குகளும் தானே தவிர பாஜக வாக்குகள் அல்ல ஒன்று இரண்டாவது நான் சட்டமன்ற உறுப்பினராகி அந்த பதவியிலேயே ஒட்டி கொண்டிருக்கவும் இல்லை திமுகவோடு ஏற்பட்ட ஒரு சின்ன முரண்பாட்டின் அடிப்படையில் இரண்டரை ஆண்டுகளில் அந்த பதவியை உதறி விட்டு நான் வெளியே வந்து விட்டேன் மூன்றாவது வாஜ்பாய் அவர்களின் நினைவு நாளில் அல்லது அவருடைய இறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது வேறு இவரை போல் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட இருப்பை தகர்ப்போம் என்று நான் எங்கும் பேசவில்லை பெரியார் அரசியலுக்கு எதிராக நான் பேசவில்லை இன்றைக்கும் பாஜக தரப்பிலே யாரும் பாதிக்கப்பட்டாலோ அல்லது உயிரிழக்க நேர்ந்தாலோ உடனடியாக அங்கே போய் நிற்க வேண்டும் என்கிற உணர்வுள்ளவன் இள கணேசன் அவர்களுடைய மறைவுக்கு என்னால் செல்ல இயலாமற் போய்விட்டது அதை எண்ணி இப்போதும் நான் வருந்துகிறேன் என் மீது அவர் மிகுந்த மதிப்பு கொண்டவர் நானும் அவர் மீது உயரிய மதிப்பை கொண்டவர் எங்கள் இல்லத்திற்கு தேடி வந்தவர் நான் தங்கியிருந்த ஒரு சின்ன பத்துக்கு பத்து அறைக்கு என்னை தேடி வந்து பார்த்தவர் இள கணேசன் அவர்கள் அந்த கட்சியிலே பல மூத்த தலைவர்களோடு எனக்கு நல்ல பழக்கம் இருக்கிறது உறவு இருக்கிறது அது வேறு அவர்கள் அரசியலை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதை பிரதிபலிப்பது என்பது வேறு தமிழ் தேசியத்தை தமிழ்த் தேசியமாக மட்டுமே அவர் பேச வேண்டும் அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி இல்லாமல் பெரியாரையே கேள்விக்குள்ளாக்குவோம் என்றால் அது அம்பேத்கரையும் கேள்விக்குள்ளாக்குவதாகத்தான் புரிந்து கொள்ள முடியும் இடதுசாரி அரசியலுக்கே வேற்று வைப்பதாகத்தான் புரிந்து கொள்ள முடியும் அந்த அடிப்படையில் தான் என்னுடைய விமர்சனங்களை வைத்தேன் வந்து ஆட்சியில பங்கு கேட்போன்னே அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க நாங்க அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லையா இது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதை எப்படி சொல்லணும் எங்க சொல்லணும் எப்போது சொல்லணும் அது வந்து எங்கள் உத்திகளுள் ஒன்று அதை நீங்க வெளிப்படையா எப்ப கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஊடகத்தை நான் இப்படி இதெல்லாம் பதில் சொல்ல முடியும் எத்தனை தொகுதி எங்களுக்கு வேணும் ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணுமா பங்கு வேண்டாமா இப்ப அது கிடைக்குமா கிடைக்காதா அதற்கான ஒரு சூழல் கணிந்திருக்கிறதா இல்லையா இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் முடிவெடுப்போம் நாங்கள் முடிவெடுக்க வேண்டிய உள்ளே உட்கார்ந்து அகநிலையில் நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை எல்லாம் நீங்க வெளிப்படையா கேட்டாது எப்படி கார்த்திகேயன் நான் சொன்னேன் முருகன் என் பேர் வைக்கல சுப்பிரமணியன் தான் பேர் வச்சிருக்கிறாங்க சுப்பிரமணியன் பேர் வைக்கல சொல்றேன் முருகன் என் பேர் வைக்க உங்களுக்கு தயக்கமா இருக்கு எனக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து மேடையில காட்டுங்க